சந்தோஷ், நீங்க எந்த ஊரு? நான் திருச்சிப்பா. திருச்சி ஸ்ரீரங்கத்துல இருக்கேப்பா. சந்தோஷ், திருச்சினாலே எல்லாருக்கும் தெரியும்ப்பா. பாலு, சரி ஓகேப்பா பாலு, அதனால ஒண்ணும் இல்லை. ஏன்னா எல்லாரும் செய்யற சின்ன மிஸ்டேக் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அம்மா நல்லபடியா பேசுறாங்கன்னு அது புரிஞ்சுக்கிறீங்க இல்லையா, அது போதும் தங்கம். Okay ma'am. Balu okay, இனிமே சொல்ல மாட்டீங்க. பரவாயில்ல தங்கம், பரவாயில்ல, அதனால ஒண்ணும் இல்லை. ஓகே விடுங்க. கல்பனா ஹாய். கல்பனா எந்த ஊர்ல இருந்து வரீங்கப்பா? நீங்க அன்புக்கும் பாசத்துக்கும் வீரத்துக்கும் பேர் போன ஊர் மதுரை. ஆஹ் மதுரை மீனாட்சி அம்மன் ஆண்டு கொண்டு இருக்கும் ஊர் தான். மதுரையில நிறைய பேர் நமக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் இருக்காங்கப்பா. நிறைய பேர் இருக்காங்க நம்ம ரிலேட்டிவ்லாம். நான் மதுரை அடிக்கடி வந்திருக்கேம்மா. அமுதா சாப்பிட்டேன்ப்பா. நான் வந்து மத்தியானம் சாப்பிட்டேன் தங்கம். இனிமேதான் வீட்டுக்கு போய் இரவு சாப்பிடணும்மா. ஆஹ் குட் ஹியூமன் அவங்களுக்கு சொல்லிட்டே அவரு புரிஞ்சுக்கிட்டாருப்பா. நல்லதை பேசுங்கன்னு சொல்லிட்டேப்பா. பாலு, உங்க ஊர் எந்த ஊருன்னு சொல்லுங்கப்பா. அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை எல்லா உயிர்களுக்கும் வாழ்க. ஓகே, ரொம்ப சூப்பரா சொல்லியிருக்காங்க. ஓம் நமச்சிவாயா. ஓம் நமச்சிவாயாப்பா சந்தோஷ். நானுமே பிரம்மா ஆஹ் வந்து பைரவர், சிவன் எல்லாரையும் கும்பிடுவேன். ஓம் நமச்சிவாயா. மானு சரண், ஆஹ் சரண் உனக்கே கோவம் வந்துருச்சா மானு? ஆமா, என்ன பண்றது, அப்படியும் சில பேர் சொல்லி கேட்க மாட்டேங்கிறாங்க. நல்லது சொல்றோம், கேட்டுக்க வேண்டியதுதான். நெல்லைப்பா, ஓகேப்பா, ஓகே பாலு, நெல்லை கண்டிப்பா வரேன் தங்கம். வரும்போது உங்களை பாக்குறேன். சரி ஓகே மானு, நம்ம அவங்கள கண்டுக்காம போயிடுறதுதான் நமக்கு லைஃப் நல்லா இருக்கும் இல்லையா? விடுங்க, போயிட்டு போறாங்க. கண்டிப்பா வரேன். மிட்டாய் தானே தங்கம், நீங்க வாங்கி தரத விட நான் உங்களுக்கு சாக்லேட் வாங்கி தரேன்ப்பா. சாக்லேட் வாங்கி தரேன் பாலுக்கு, ஓகேவா? ஆமா மனு, சில பேர் புரிஞ்சுக்காம பேசுவாங்க மனு. நம்ம அதை கண்டுக்க கூடாது, கோவப்படக்கூடாது. என்ன பண்றதுன்னா அவங்களுக்கும் புரிய வைக்கணும். ஓகேவா? நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கு அப்படின்னு புரிய வைக்கணும். சில பேர் இல்ல, நிறைய லைவ்ல அப்படிதான் பேசுறாங்க. அப்புறம் அவங்களே புரிஞ்சுக்குவாங்கம்மா. ஓகேப்பா, ஓகேப்பா, நல்லா உடம்பு பாத்துக்கோங்க. பாலு ஹெல்த் பாத்துக்கோங்க. கண்டிப்பா வரும்போது உங்களை நான் பா பாக்குறேன். மதுரை வரும்போது, நெல்லை வரும்போது, சாரி. சரி ஓகே மானு, விடு மானு.
ம். எஸ்காந்திகாவா? இது என்னப்பா சாந்திகாவா? பாலு ஓகேம்மா, ஓகேம்மா. சாந்திகா பேராப்பா? ஓ! அருமைப்பா. ஆச்சி எங்கவா? ஆச்சி வீட்ல இருக்காங்க. நான் போனோனே பேச சொல்றேன் மானு. அவட ஆச்சி வீட்ல காஃபி குடிச்சிட்டு இருப்பாங்க. சந்தோஷ், நீங்கள் இவ்வளவு அழகா பண்பாவும், அன்பாவும் பேசுறீங்க. ரொம்ப நன்றி. ரொம்ப மகிழ்ச்சி சந்தோஷ். ஏன்னு கேட்டீங்கன்னா, எல்லாரும் தெரிஞ்சு சொல்றதில்ல, பேசுறதில்ல. அவங்க எல்லார் லைவ்லயும் பேசுற மாரி நம்மள்ட்டயும் வந்து பேசுவாங்க. நம்ம சொன்னோனே அவங்களுமே சாரிம்மா அப்படின்னு கேட்டுட்டு போயிடுறாங்க பார்த்தீங்களா? அதான். யாருமே அன்புக்கு மட்டும் தான்ப்பா கட்டுப்படுவாங்க. மேம் என்ன? சொல்லுங்களா? சுகு சுகான்னு சொல்லவா? ஓகேப்பா. பாலுன்னு கூப்பிடாம சுகான்னு சொல்றேன். சுகா ஓகே. ஹாய் சுகா, எப்படி இருக்க? ஓகே செல்லம். உன் பேர் சுகானே கூப்பிடவா? Very good, very good. வே வீட்டுக்குள்ளாரயே இல்ல எப்பொழுதும் ஆயா அப்புறம் அவங்க வீட்டுக்குள்ள தானே இருக்கணும். நம்மளோட வரமாட்டேங்கிறாங்களே. கோவிலுக்கெல்லாம் கூப்பிட்டா வரமாட்டேங்கிறாங்க. எந்த நான் வந்து திருச்சியிலேருந்து ஜங்ஷன்லேருந்து வந்துகிட்டு இருக்கேன். ஓகேப்பா. ஆ ஓகேப்பா. கண்டிப்பா சந்தோஷ். நாம அடுத்தது நாளைக்கு லைவ் போடும்போது கண்டிப்பா வாங்க. நல்ல விஷயங்களா நீங்களும் பேசுறீங்க. ரொம்ப புடிச்சிருக்கு. ஓகே சூப்பர்மா. எண்ணம் போல் வாழ்க்கை நீங்க சொல்றது தான் உண்ம. நம்ம மனசுல எப்படி இருக்குமோ அப்படிதான் வாழ்க்கை போயிட்டு இருப்போம். ஆமா மானு. எனக்கு எதுவுமே தெரியாது. என்னா மானுக்கு எதுவுமே தெரியாது. தீபக் ஹாய் தீபக். எங்க ரொம்ப நாளா ஆள காணோம் தீபக்க.